உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Pongal திருநாளை முன்னிட்டு அகில இந்திய லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்றம் சார்பாக முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சென்னை செங்குன்றத்தை அடுத்த பெருங்காயூர் கிராமத்தில் செயல்படும் உயிரொலி முதியோர் இல்லத்தில் 60க்கும் மேற்பட்ட முதியோர்கள் தங்கியுள்ளனர். அவர்களுக்கு பொங்கல் திருநாளை முன்னிட்டு அகில இந்திய லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்றம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. வேஷ்டி, சேலை, படுக்கை விரிப்புகள், காலை உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை லெஜண்ட் சரவணன் நற்பணி மன்ற மாநில தலைவர் முத்துத்துரை, மாநில செயலாளர் ஆராதனா சுதாகர் உள்ளிட்டோர் வழங்கினர். நலத்திட்டங்களை வழங்கியவர்களுக்கு முதியோர்கள் நன்றி தெரிவித்து ஆசி கோரினர். பெருங்காயூரிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
முதியவர்களே, இன்றைக்கு நம் மத்தியில சரவணா ஸ்டோர்ஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? கையை உயர்த்துங்க பார்ப்போம். சரவணா ஸ்டோர்ஸ், வெரி குட். ஆமா, சரவணா ஸ்டோர்ஸ்ல அவர் முதலாளி சரவணா, அவர் பேர் சரவணன், லெஜண்ட் சரவணா இருக்கிறாரு. லெஜண்ட் சரவணன் அவர் தான் வந்து, ஆமா, அவர் தான் ஓனர் சரவணா ஸ்டோர்ஸ் அத்தனைக்கும் தமிழ்நாடு முழுவதும், இன்னும் வேற நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை சரவணா ஸ்டோர்ஸ்க்கும் அவர் தான் முதலாளி. அவருடைய தலைமையில ரசிகர் மன்றம் ஐயா சுதாகர் மாநில செயலாளராக அவர் பொறுப்பேற்று நடத்தி கொண்டு வருகிறார். அவர் சரவணா ஸ்டோர்ஸினுடைய முதலாளியின் சார்பாக ரசிகர் மன்றத்தில இருந்து மாநில செயலாளராக நமக்கு நலத்திட்ட உதவிகளை இப்போ வழங்க இருக்கிறாங்க. அவர்களை உயிரொலியின் சார்பாக அன்போடு வந்து ஆதரிச்சிருக்கிறாரு. அது ஒரு பக்கம்.
நேற்று மாத்திரம் துணி கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு ரசிகர் நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க எங்க சாரை.